ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல Parashurama ரை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல ஜமதக்னி முனிவர் மிகவும் கோவப்படக்கூடியவர். அவருடைய மனைவி ரேணுகாதேவி ஆற்றங்கரையில் நீர் கொண்டு வரச் சென்றார். ஆனால் ஒரு நொடி பொழுதில் கந்தர்வனை பார்த்ததனால், அந்த தண்ணியில பார்த்திருக்காங்க ஒரு நொடி, அந்த தண்ணியில பார்த்த உடனே அந்த மனம் சஞ்சலப்படுகிறது, இவ்வளவு பேரழகனா அப்படின்னு. அதனால பானை செய்வதற்கு மணல் ஒத்துழைக்கல. அவங்களுடைய பதிவிரதைத்தனம் அங்கே மறைந்து விட்டது. அதனால அவங்களால பானை செய்ய முடியல. அந்த வருத்தத்துக்கு குடிலுக்கு வர்றாங்க. பார்த்து மிகவும் கோவப்பட்டு ஜமதக்கனி முனிவர் தன்னுடைய ஞான திருஷ்டியின் மூலமாக நடந்த விவரத்தை அறிகிறார். அறிந்த உடனேயே தன்னுடைய மூத்த மகனை அழைத்து உன்னுடைய தாயின் தலையை வெட்டு அப்படின்னு சொல்றார். மூத்த மகன் சொல்றான், பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாயை வெட்டுவதா? இந்த பாவச் செயலை நான் செய்ய மாட்டேன் தந்தையே அப்படின்னு சொன்ன உடனே சாம்பலாக்கிட்டார். ரெண்டாவது மகன் அழைக்கிறாரு, போய் உன் தாயை வெட்டு அப்படின்னு சொல்றாரு, கழுத்தை வெட்ட சொல்றாரு. ஆனா அவரும் அதற்கு உடன்படவில்லை. பாராட்டி சீராட்டி எங்களை நாளொரு மேனையும் பொழுதொரு மனமாக வளர்த்த எங்களுடைய தாயின் தலையை வெட்டுவதா? இந்த பாவச் செயலை நானும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால அவரையும் பஸ்மமாக்கிட்டார். மூணாவது மகனை கூப்பிட்டா அவரும் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. என்னுடைய தாயின் தலையை வெட்டுறதுக்கு முடியாது அப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவரும் பஸ்பமாயிட்டார். நான்காவதாக Parashurama ரை அழைத்து உன் தாயின் தலையை வெட்டு Parashurama அப்படின்னு சொன்ன உடனேயே தாயோட தலையை வெட்டுறதுக்கு போயிட்டாரு Parashurama. ஆனா தன் மகன் தன்னை வெட்டினால் தாயை கொன்ன தோஷம் அவனை பிடிக்குமே அப்படிங்கிறதுக்காக அவங்க அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. நேரா அந்த ஆற்றங்கரைக்கே போனாங்க. அந்த ஆற்றங்கரையில ஒரு மீனவ பெண் பாக்குறாங்க. அவ பேரு மாதங்கி. அந்த மாதங்கி இந்த விஷயத்த பார்த்த உடனே மிகவும் அதிர்ச்சி அவளுக்கு. என்னடா ஒரு இளைஞன் ஒரு அம்மாவை துரத்துவதா அப்படின்னு, நிறுத்துங்க, நீங்க யாரு என்ன வரும்னு கேக்குறா. கேட்ட உடனேயே அவளுக்கு பின்னாடி வந்து ரேணுகா தேவி ஒளிஞ்சு கொண்டார்கள். உடனே மாதங்கி பரசுராமனிடம் கேட்கிறாள். என்ன கேட்கிறான்னா, யாரப்பா நீ, எதற்காக இந்த அம்மாவை துரத்தி வருகிறாய் அப்படின்னோடனே, இந்த அம்மாவை நான் வெட்ட போறேன், இவங்க என்னுடைய அம்மா, அதனால நான் இவங்களுடைய தலையை வெட்ட போறேன், இது என்னுடைய தந்தையின் ஆணை அப்படின்னு சொன்ன உடனே அந்த மாதங்கி சொல்றா, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த பாவச் செயலை உன்னை செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனேயே அடுத்த நிமிஷம் மாதங்கினுடைய உடலில் அவள் தலை இல்லை. முதல்ல மாதங்கி தலையை வெட்டிட்டாரு. ரெண்டாவது தன்னுடைய தாயோட தலையை வெட்டிட்டாரு. எதுவும் கேட்கல. ரெண்டு பேர் தலையும் வெட்டிட்டு நேரா அந்த பரசுல ரத்தம் சொட்ட சொட்ட கொண்டு போய் அவங்க அப்பா கிட்ட காமிக்கிறார். நடந்த விவரத்தையும் சொல்றார். உடனே அவங்க அப்பா Parashurama ஆற தழுவி, மனம் மகிழ்ந்தேன் மகனே, மனம் மகிழ்ந்தேன். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதை நிரூபித்து விட்டாய். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், உனக்கு 2 வரம் தருகிறேன் அப்படின்னு ஜமதக்னி முனிவர் தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாரு. உடனே Parashurama சொல்றாரு, என்னுடைய சகோதரர்கள் உயிரோடு மீண்டு வர வேண்டும், எனது அம்மாவும் உயிரோடு மீண்டு வர வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அவர் வரத்தை கொடுத்துட்றாரு. உடனே 3 அவருடைய கமண்டலத்தில் உள்ள நீரை தெளிக்க சொல்கிறார். அந்த சாம்பல்ல அந்த கமண்டலத்து நீரை தெளிச்ச உடனே 3 சகோதரர்களும் உயிரோடு வந்துட்டாங்க. அதே மாதிரி உன்னுடைய தாயாரினுடைய உடலில் அவரது தலையை பொறுத்து அப்படின்னு சொன்ன உடனே நேரா போய் அந்த அவசரத்துல அவங்க அம்மாவுடைய தலையை மாதங்கி உடம்பிலும் மாதங்கி தலையை அவங்க அம்மா உடம்புலையும் பொருத்திட்டாரு. 2 பேருக்கும் உயிர் வந்துருச்சு. ஆனா தலை மாறிவிட்டது. என்ன செய்வது என்று திகைத்து கொண்டிருக்கையில ஜமதக்கனி முனிவர் சொல்றாரு, கலியுகத்தில் இவர்கள் மாரியம்மனாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி இப்ப Parashurama பிறந்தாரு, அவர் எதற்காக அவதரிச்சாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்போ யாருன்னா கார்த்தவீரியார்ஜுனன் அப்படின்னு ஒரு மன்னன். அவன் நல்லாட்சிதான் புரிந்து வந்தான். இருந்தாலும் ஒரு முன்கோபி. இப்படி இருக்க சூழ்நிலையில் ஒரு நாள் படைகளோடு அந்த பக்கம், யாரு பக்கம், ஜமதக்னி அவர்களின் குடில் பக்கம் வந்துகிட்டு இருக்கார். கூட்டமா வந்துட்டு இருந்து அங்கனக்குள்ள அந்த இடத்துல அவங்க ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஓய்வெடுத்து கொண்டு இருக்கும் பொழுது அவர்களுக்கு மிகவும் பசியாகவும் தாகமாகவும் இருக்கிறது. உடனே கார்த்தவீரியார்ஜுனன் அந்த குடிலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். என்ன நடந்தது என்பதை நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.